வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் சற்று முன் வந்த திருப்பூர் வேலை வாய்ப்புகள் நம்ம பார்க்க போகிறோம். திருப்பூரில் நானூற்றி ஐம்பத்தஞ்சு நிறுவனங்களில் இன்னும் வேலை வாய்ப்புகள் குறையாமல் இருக்குது. தீபாவளி வரப்போகுது, எங்கேயுமே வேலை வாய்ப்பு கிடையாது. பட் நம்ம ஜிவிஎஸ்ல இன்னும் வேலை வாய்ப்பு இருக்குது. இன்னும் இரண்டு மூன்று வாரங்களுக்கு வேலை வாய்ப்பு வரும். கடைசி முப்பது நாள் பார்த்திங்கன்னா சுத்தமாக வேலை வாய்ப்பு கம்மியாயிரும். நாற்பத்தஞ்சு நாள்லலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வேலை வாய்ப்பு கம்மியாக இருக்க ஆரம்பிச்சிடும் இருக்குது. ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் தினமும் பத்து நிறுவனங்களில் புத்தம் புதிய வேலைவாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதைத்தான் இந்த வீடியோவில் சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலைவாய்ப்புகள் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இதில் திருப்பூரில் ஸ்டாஃப் லெவலில் நீங்கள் ஒரு குவாலிட்டி கண்ட்ரோலராக இருக்கலாம், நீங்கள் ஒரு மெர்ச்சன்டைசராக இருக்கலாம், நீங்கள் ஒரு ஃபேப்ரிக் ஃபாலோப்பராக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு குவாலிட்டி மேனேஜராக இருக்கலாம், சீனியர் மெர்ச்சன்டைசராக இருக்கலாம், இல்லை ஒரு டிரைவராக இருக்கலாம், ஹெல்ப்பராக இருக்கலாம், ஹவுஸ் கீப்பிங்காக இருக்கலாம், சமையல் வேலையாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஜிவிஎஸ்க்கு கால் பண்ணுங்கள். இன்றைக்கே வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணலாம். தொடர்ந்து பாருங்கள் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குன்னு இப்போ வருது பாருங்கள். அருண் ஜுவல்லரியில் பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் சேல்ஸ் ஸ்டாஃப் கேட்குறாங்க. பதினேழாயிரம் வரைக்கும் சம்பளம் இருக்கும். நீங்கள் எவ்வளோ டைம் ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்ட் டைமுக்கு சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. பார்ட் டைம் சேல்ஸ் ஸ்டாஃப் நிறைய பேர் காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் இருப்பீங்க. இந்த மாதிரியான பார்ட் டைம் சேல்ஸ் ஒர்க்கு கேட்டிருந்தீங்க, உங்களுக்கான வேலைவாய்ப்பு அருண் ஜுவல்லரியில் இருக்குது. தாராபுரம் ரோடு, பெரிச்சிப்பாளையம். அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே நிறுவனத்தில் சேல்ஸ்மேன் வேலைவாய்ப்பும் இருக்குது. அடுத்து விக்டோரியஸ் கிளாத்திங், இந்த நிறுவனத்தில் குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்குறாங்க. இருபத்தி ஒம்பதாயிரம் சம்பளம். நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா இடுவம்பாளையம் மங்கள் ரோட்டில் இருபத்தி ஒம்பதாயிரம் சம்பளம். Quality controller Victorious clothing, Iduvampalayam Mangal road. அடுத்த நிறுவனம் பாருங்கள், டிஎல் ஃபேஷன். இந்த நிறுவனத்தில் டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. இருபத்தோராயிரம் சம்பளம். வேலாயுசை மண்டபம், தாராபுரம் ரோடு. அடுத்த நிறுவனம் பாருங்கள், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல், வேலன் டேப்ஸ், சம்பளம் பதினேழாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க. ஏபிடி மங்கள் ரோடு. வேலன் டேப்ஸில் office assistant male, office assistant female இருக்குது. அது ஓவர் டிரைவர் பேட்சும் இருக்குது. இருபத்தோராயிரம் சம்பளம். அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மங்கள் ரோடு ஏபிடியில் ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட வேலன் டேப்ஸில் டிரைவர் பேட்சுக்கான வேலைவாய்ப்பு இருக்குது. அடுத்து அசோகா ஐஎன்சியில் ஃப்ரெஷர் கேட்குறாங்க. சஸ்டிக் டெக்ஸ் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் கேட்குறாங்க. ஜிகே கார்ஸில் டேட்டா என்ட்ரி கேட்குறாங்க. ஆக்டிவ் அப்பேரலில் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்குறாங்க. இருபத்தெட்டாயிரம் சம்பளம். ஈஸ்ட் இந்தியா கிளாத்திங்கில் டேட்டா என்ட்ரி ஃபீமேல் கேட்குறாங்க. காந்தி நகர் அவினாசி ரோட்டில் பதினேழாயிரம் சம்பளம். ஸ்ரீ சக்தி கார்மெண்ட்ஸ் இருபத்தி ஆறாயிரம் ரூபா சம்பளத்தில் காந்தி நகர் அவினாசி ரோட்டில் ப்ரொடக்ஷன் ஃபாலோஅப் கேட்குறாங்க.
அதுபோக லிலாக் அப்படிங்கிற நிறுவனத்தில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க. மர்லியா ஃபேப்ஸுங்கிற நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்குறாங்க. ஃப்ரெஷர் கூட இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து பப்பீஸ் இன்ட்வேரில் செக்கர் கேட்குறாங்க. லைன் லாஜிக் டெக்னாலஜிஸில் டெலிவரி பாய் கேட்குறாங்க. ஓம் சக்தி டையிங்லலாம் டிரைவர் ஹெவி கேட்குறாங்க. இருபத்தாறாயிரம் சம்பளம், ஃபோர் not seven ஓட்டுற மாதிரி. தருண் கிரியேஷனில் லைன் கியூசி ஃப்ரெஷர்லாம் கேட்குறாங்க. நிட்ஸ் பார்க்கில் ஃப்ரெஷர் மேல் கேட்குறாங்க. ஏபிகேஎஸ் ஆர்கானிக் இந்தியா பிரைவேட் லிமிடெடில் டெலிகாலர் ஃபீமேல் கேட்குறாங்க. ராம்காடாவில் மார்க்கெட்டிங் கேட்குறாங்க. குடோன் இன்சார்ஜும் கேட்குறாங்க. அறம் எக்ஸ்போர்ட்டில் ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லரில் தங்குற இடத்தோடு கேட்குறாங்க. இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. Aero weighing system fresher male கேட்குறாங்க. Sri agencies data entry female கேட்குறாங்க. வென்சார்டெக்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க. எம்எஸ் கிராஃபிக்ஸில் ஹெல்ப்பர் கேட்குறாங்க, பதினாறாயிரம் சம்பளம். அடுத்து லைன் லாஜிக் டெக்னாலஜியில் டேட்டா என்ட்ரி ஃபீமேல் கேட்குறாங்க. அஸ்தரி ஸ்டோர் இன்சார்ஜ் கேட்குறாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்குது. மொத்தமாக நானூற்றி நாற்பத்தி ரெண்டு நிறுவனங்களில் சற்று முன் வந்த வேலைவாய்ப்புகள் இருக்குது. ஹெல்ப்பரில் அறுபது வேலைவாய்ப்பு, ஃப்ரெஷர் மேல் நாற்பத்தஞ்சு, office assistant, junior merchandiser, data என்ட்ரின்னு இந்த லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். திருப்பூரில் அதிக சம்பளத்தில் வேலை வேணுமா உடனே கால் பண்ணுங்கள் ஜிவிஎஸ்கே. நம்ம மொபைல் ஆப்பும் இருக்குது. இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க்கு கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம சொன்ன அனைத்து வேலைவாய்ப்பும் இந்த நானூற்றி நாற்பத்தி ரெண்டு வேலைவாய்ப்பையும் நீங்கள் பார்க்கலாம். லேபர், ஹெல்ப்பர், வீட்டு வேலை, சமையல் வேலை, டிரைவர் வேலைன்னு அனைத்து வேலைவாய்ப்பும் நூறு சதவீதம் இலவசமான வேலைவாய்ப்பு. ஜிவிஎஸ்க்கு கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் வேலைவாய்ப்பு உடனே கிடச்சிரும். ஹெச்ஆர் நம்பர்லாம் மேலே கொடுத்துருக்குறோம், கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக நம்ம போட்டுக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் எதிர்பார்க்குற வேலைவாய்ப்பு, நீங்கள் கமெண்ட்ஸில் போடுற வேலைவாய்ப்பு, நீங்கள் ஜிவிஎஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கூப்பிட்டு சொல்கிற வேலைவாய்ப்பு, அதிகமாக கூப்பிட்டு கேட்குற வேலைவாய்ப்புன்னு இதைத்தான் நம்ம வீடியோக்களாக போட்டுக்கிட்டே இருக்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க. உங்களுக்காக தினந்தோறும் வீடியோக்களோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.